ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லாருக்கும் கிடை.
சிம்ம ராசிக்காரருக்குரிய பலன்கள். ராசியாதிபதி சூரியன் இரண்டிலே கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் தந்தையாருக்கும் அரசாங்க வழியிலும் சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக மூணாதிபதி சுக்கிரன் மூணிலே ஆட்சி பெற்றிருப்பதால் சகோதரர்கள் நன்மை அடைவார்கள். சகோதரர்களால் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் நன்மை உண்டு. நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் 11இலே இருப்பதால் வீடு வண்டி வாகனங்கள் ஆதாயம் உண்டு. வீடு வண்டி வாகனங்களால் இதுவரையிலும் செயல்படாமல் நின்ன வாகனம் வீடு வகையினால் நன்மை உண்டு. அஞ்சக்கூடிய குரு பகவான் 10இல் இருப்பதால் புத்திரர்களால் நன்மை உண்டு. புத்திரர்களால் வருமானம் உண்டு. புத்திரர்களால் இதுவரையிலும் தடைப்பட்டிருந்த காரியங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. ஏழு கூடிய சனி பகவான் ஏழில் வக்கர நிலையில் இருப்பதால் சில குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடு வந்து மறையும். சனி வக்கரத்தில் இருப்பதனால் தொழில் ரீதியான சில தடைகள் வந்து போகும். அடுத்தபடியாக மாணவர்களுக்கு கல்வியில் சிறு தடைகள் இருந்து மாறும்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.